சீனாவின் மத்திய பகுதியில் அமைந்துள்ள Xian நகரில் உள்ள Terracotta warriors museum UNESCO உலக பாரம்பரிய களமாக இது அறிவிக்கப்பட்டுள்ளது. மாயமான வரலாற்றின் கதவுகளை திறக்கும் ஓரிடம். நாம் காணும் இந்த சுடுமண் சிற்ப வீரர்கள் மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு சரித்திர கதை. சுமார் இரண்டாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் சீனாவின் முதல் பேரரசர் சின் she Huang என்பவரின் கல்லறையை பாதுகாக்கும் நோக்கில் சுடுமண்ணால் உருவாக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான இராணுவ சிற்பங்கள். சின் she Huang சீனாவின் முதல் பேரரசர், the great wall of சைனாவை கட்டத் துவங்கியவர். இந்த சக்கரவர்த்தி மறுமை வாழ்க்கையை நம்பியவர். தான் மறைந்த பிறகும் ஒரு பாதுகாப்பான இராணுவம் தன்னை சுற்றி இருக்க வேண்டும் என நினைத்தார். எனவே அவர் மறைந்த பின்னரும் அவரது கல்லறையை சுற்றி இந்த சுடுமண் இராணுவம் உருவாக்கப்பட்டது. எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட சுடுமண்ணால் செய்யப்பட்ட வீரர்கள், நூற்றுக்கணக்கான குதிரைகள், இவை அனைத்தும் பேரரசர் சின் she ஹுவாங்கின் கனவுகள் நனவான ஒரு இடம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஒரு விவசாயி தனது வயலில் கிணறு தோண்டும் போது இந்த சிற்பங்களை கண்டுபிடித்தார். ஆம், இரண்டாயிரம் வருடங்களாக பூமிக்கடியில் மறைந்திருந்த மிகப்பெரிய வரலாற்று புதையல் அன்று வெளிச்சத்திற்கு வந்தது. ஒவ்வொரு வீரனும் தனித்தன்மை வாய்ந்த முகம், உடை, உடற்கட்டுடன் உருவாக்கப்பட்டுள்ளான். எந்த இரண்டு வீரரும் ஒருவர் போல் ஒருவர் இல்லை. தொடக்கத்தில் வண்ணங்களோடு இருந்த சிற்பங்கள் காலப்போக்கில் நிறமங்கி காட்சியளிக்கின்றன. இது வெறும் சிற்பங்கள் அல்ல, ஒரு பேரரசரின் மறுமை நம்பிக்கையின் நிழல், கைவினை கலைஞர்களின் உயிரோட்டச் சிலை, சீன நாகரிகத்தின் பெருமையை பறைசாற்றும் கலை. தமிழ்நாட்டு கீழடி அகழ்வாய்வு தெரியப்படுத்தியது ஆதி தமிழர் பயன்படுத்திய பானை. சீன நாட்டு Xian அகழ்வாய்வு தெரியப்படுத்தியது ஆதி சீனர் மன்னனை மறுமையிலும் பாதுகாத்த சேனை. கீழடி காண்பித்தது ஆதி தமிழரின் பழைய பாத்திரங்கள். டெரகோட்டா காண்பித்தது ஆதி சீனர்களின் வீர கதாபாத்திரங்கள். கீழடி ஆதித்தமிழரின் பெருமையை நிலைநிறுத்தியது. Xian ஆதிச்சீனரின் வீரத்தை சிலையாய் நிறுத்தியது. கீழடி சொன்னது கலையும் கலாச்சாரமும் ஆதித்தமிழரின் சுவாசம். Xian சொன்னது ஆதிச்சீனர்கள் மன்னர் மேல் கொண்ட விசுவாசம். ஆக ஆதித்தமிழரின் பண்பாடே கீழடி, Xian terracotta சீன வீரத்தின் தாய்மடி.